இப்போ வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்டிக்குலோவில் வந்து நிற்கிறோம். அதுவும் வந்துட்டு ஒரு கன் கடையில். அதுவும் இந்த கன் கடை எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில ஒரு தமிழனோட துப்பாக்கி கடை அப்படின்னு சொல்லலாம்.
இது வந்து உண்மையான கண் தான்.
ஓ,
நானும் நினைக்கிறேன் விளையாட்டு கண்ணுன்றார். ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா தெரியும் வந்து உண்மையே இல்லை, லைசன்ஸோடு எடுத்து போகக்கூடிய கன்ஸ் எல்லாம் வந்து விற்கிறாங்களாம்.
கன்
பேசிக்கான இந்த கன் வந்து ஒரு 50 மீட்டர் தூரம், 50 மீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு க்ரீன் இருக்கு தானே, இதுக்குள்ளால டார்கெட் பண்ணுங்க இந்த ரெட்டை. சரியா? இந்த ரெட் அந்த இருக்கு டார்கெட் ஷீட் ஒன்று இருக்கு மேலுக்கு, அந்த ஷீட்டில் சென்டர் பாயிண்டில் ஒயிட்டாக தெரியுது ரவுண்ட், அதை டார்கெட் பண்ணுங்க. அந்த கன்னை வந்து கையில் கொண்டு போக முடியாது. இப்போ ரோட்டாலேயோ பைக்லேயோ நீங்கள் வந்து இப்போ இந்த படங்களில் கொண்டு போகிற மாதிரி கொண்டு போக முடியாது.
கன் வாங்கணும்னு சொல்லி சொன்னால் என்னென்ன அனுமதி எடுக்கணுமோ அது வந்து
ஓ நார்மலாக வந்து கன் ஒன்று வாங்குறதா இருந்தால் 18 வயசுக்கு மேலே இருக்கணும். இது முதலாவது கண்டிஷன். சரியா? ரெண்டாவது கண்டிஷன்,
இப்போ என்னோட நேம்ல வந்து நான் ரெஜிஸ்டர் பண்ணா நான் மட்டும் தான் அதை வச்சிருக்கலாம், இன்னொருத்தர் கொடுக்கல,
நீங்கள் மட்டும்தான் நீங்கள் வச்சிருக்கலாம், இன்னொருத்தருக்கு நீங்கள் கொடுக்க முடியாது. சரியா? சொல்ல போனால் சுடுவதற்கும் கொடுக்க முடியாது, உரியவர் கொண்டு போகணும், வேற ஒரு ஆள் கொண்டு போக முடியாது.
கொடுக்க முடியாது. புரியுது. அந்த லைசன்ஸ் வச்சிருக்கோம்.
உண்மையிலே வந்து இது ரியல் துப்பாக்கி
அதுவும் வந்து லைசன்ஸோட வந்துட்டு அவங்க வந்து இப்போ விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க.
விற்பனை செய்து கொண்டிருக்காங்க.
இப்போ இது நாங்கள் கொடுக்கக்குள்ள வந்து சொல்லி கொடுக்குறது வந்து இதால் எந்த விதமான உயிராபத்தும் ஏற்படக்கூடாது. சரியா?
கண்டிப்பாக.
இது வந்து
எப்படி இந்த ஐடியா வந்து முதல்ல வந்து இந்த கண் கடையை கொண்டு வரணும்
கன் கடைன்ற கூட நார்மலாக வந்து எனக்கு சின்ன காலத்துல இருந்த ஒரு விருப்பம் தான் கன்ஸில். ஸோ இனி அது வியாபாரமாக மாறிட்டு.
Welcome to RJ with Okay.
KJ.
இப்போ வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்டிக்குலோவில் வந்து நிற்கிறோம். அதுவும் வந்துட்டு ஒரு கன் கடையில். அதுவும் இந்த கன் கடை எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில ஒரு தமிழனோட துப்பாக்கி கடை அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே, இப்படி சொன்னோன்னே நீங்கள் யோசிப்பீங்க இது வந்து விளையாட்டு துப்பாக்கி அண்ட் வந்து சும்மா ரியல் துப்பாக்கி அப்படின்ற மாதிரி வந்து.
ம் ம்
ஸோ ஆனால் உண்மையிலே வந்து இது ரியல் துப்பாக்கி
கம்மியெல்லாம் கிடையாது, ஒரிஜினல் துப்பாக்கி. அதுவும் வந்து லைசன்ஸோட வந்துட்டு அவங்க வந்து இப்போ விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க.
விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. எங்களுக்கும் புதுசாக இருந்ததுன்னு சொன்னால் துப்பாக்கி கடை ஒன்று வந்து பார்க்குறது, அதுவும் பெட்டிக்குலோவில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுவும் ஒரு தமிழ் ஆள் வந்து எங்களுக்கு புதுசாக இருந்தது.
தமிழால்
நாங்களும் சோசியல் மீடியாவில் பார்த்துருக்கோம். அங்கே வந்து அதில் ட்ராவல் பண்ணக்குள்ளேயும் இந்த கடையை வந்து பார்த்துருக்கோம். நானும் நினைக்கிறேன் விளையாட்டு கண்ணுன்றார். ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா தெரியும் வந்து உண்மையே இல்லை, லைசன்ஸோடு எடுத்து போகக்கூடிய கன்ஸ் எல்லாம் வந்து விற்கிறாங்களாம்.
கன். ஸோ முன்னாடி வந்து நாங்கள் அட்ரஸ் சொல்லிக் கொள்கிறோம். மெயின் ஸ்ட்ரீட் ரிங்கோ ரோட் வெட்டிக்குலோவில் வந்து இருக்குது. அண்ட் இதுக்கப்புறமா ஃபுல் டீட்டெயில் வந்து நாங்கள் சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்கள தான் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க துப்பாக்கி பெண்ணே சூடான கண்ணே. ரைட். ஸோ நாங்கள் சொன்ன மாதிரி லொக்கேஷன் வந்து ரோட்டில் பார்க்கும்போது நார்மலாக தெரியாது. ஏன்னா சொன்னால் அவ்வளோக்கு இது மறைச்சி வச்சிருக்கோம். ஸோ ரிங்கோ ரோட்டில் வந்து நீங்கள் துப்பாக்கி கடை எங்கன்னு கேட்டாலே வந்துட்டு காட்டுவாங்க. ஸோ மெயின் ஸ்ட்ரீட் Dringo road Batticaloa. So number டீட்டெயிலில் வந்துட்டு லொக்கேஷன்லேருந்து எல்லாமே வந்துட்டு முன்னுக்கு என்ட்ரன்ஸ் போர்ட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இங்கே கூட பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
முதலாக இல்லையா, நாங்கள் கொழும்பு போன இடத்துல வந்து விளையாடி இருக்கோம்.
ம்
போலி கண்ணை வச்சு இப்படி சுட்டு.
ம்
ஸோ ஆனால் இது வந்து உண்மையான புல்லட், உண்மையான கண் இருக்கிற எங்களுக்கு புதுசாக இருக்குது. நாங்கள் வந்து புதுசாக வாரோமே.
ஸோ ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போகலாம்.
பயமாக இருக்கிற.
Welcome பண்ண வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இருக்கலாம் தானே?
இருக்கலாம்.
கண் கடையை பார்த்தோன்னா பயமாக இருக்குது வந்து.
பயமா இருக்குது. ஓகே, என்னென்னு சொன்னா உண்மையில கன் கடை, அதுவும் வெட்டிக்கலோல ஒரு ரியல் கன் கடை அப்படின்னு சொன்னது நாங்கள் ஷாக் ஆகிட்டான் நியூஸ் இதை கேட்டது.
ம்
அதன் முதல்ல வந்து உங்கள்கிட்ட கேட்குற மாதிரி இதில் வந்து உண்மையான கண் தான்.
ஓ, உண்மையான கன்னு வந்து இதுக்கு சொல்கிறது வந்து ஏர் ரைஃபிள்னு சொல்லி சொல்கிறது. சரியா? இப்போ ஏர் ரைஃபிள்ன்றக்குள்ள வந்து இது வந்து ஸ்ப்ரிங் காற்றோட சேர்ந்து பாவிக்கப்படுற கன் ஒன்று. சரியா? இப்போ இதுக்கும் ரியல் கன்னுக்குள்ள வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா அது வந்து எக்ஸ்ப்ளோசிவ்ல வேலை செய்யும். அதில் புல்லட்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோசிவ். சரியா? உள்ளுக்கு இருந்து வெடி மருந்தில் தான் அந்த கன் வேலை செய்யும். ஸோ இது வந்து ஏர் ரைஃபிள் அந்த சரியான தமிழ் வசனம் என்றால் காற்று அழுத்த துப்பாக்கின்னு சொல்லுவாங்க.
ஆ
ஸோ அப்படி சொன்னால் தெரியாது, ஏர் ரைஃபிள் தான் அதுக்கு தெரியும். ஸோ அந்த கன்ஸ் தான் இப்போ இங்கே நாங்கள் இப்போ இந்த இடத்துல வந்து சேல்ஸ் சென்டர் அண்ட் சர்வீஸ். இப்போ ஏர் கன் ரிப்பேர்னா அதுவும் சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். அது தவிர இங்கே நாங்கள் சேல்ஸ் செய்கிறோம். அது தவிர வந்து கன் ஷூட் பண்ண விருப்பமானாக்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷூட்டிங் ரேஞ்சும் இருக்குது. இப்போ நார்மலாக 5 ஷாட்ஸ் அவங்க ஷூட் பண்ணுறதுக்கு 500 நாங்கள் சார்ஜ் பண்ணுவோம்.
சரி, சும்மா உள்ள ஷூட் பண்ணி பார்க்கலாம்.
ஷூட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்களும் ஷூட் பண்ணி பார்க்கலாம்.
சரி, ஓகே. இப்போ எப்படி இந்த ஐடியா வந்து முதல்ல வந்து இந்த கண் கடையை கொண்டு வரணும்?
கன் கடை கூட நார்மலாக வந்து எனக்கு சின்ன காலத்துல இருந்த ஒரு விருப்பம் தான் கன்ஸில். ஸோ இனி அது வியாபாரமாக மாறிட்டு.
ஓகே, இப்போ இதில் இருக்கிற துப்பாக்கி இல்லாமல் சும்மா நீங்கள் விளங்கப்படுத்துவீங்களா? இப்போ இது வந்து என்ன, இப்போ ஒவ்வொரு விலை
இப்போ இது எப்படியெல்லாம் வந்து இது வந்து பேசிக் கன். சரியா? பேசிக் கன் இந்த கன் வந்து ஒரு 50 மீட்டர் தூரம், 50 மீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு கூட வீட்டில் குரங்கு வந்திருக்குன்னா குரங்கு திறத்தோணும்னா இந்த கண்ணால் திறத்தலாம்.
ஆ
ஏன்னா இதில் சத்தத்துக்கு அது ஓடும். அதோட இதில் புல்லட் பட்டாலும் அது ஓடும். சரி, உயிராபத்து வராது, ஆனால் திறத்தலாம் இல்லைங்களா?
வராது, அதுதான் சிரத்தில்
ஸோ இது ஒரு 50 மீட்டர் போகக்கூடிய கன். சரியா? அதே மாதிரி வந்து இங்கால இருக்கிற வந்து ஒரு 100 மீட்டர் தூரம், 100 மீட்டர் தூரத்தை வந்து இருக்கிற ஒரு ஒரு உங்களோட தோட்டமோ இல்லாட்டி உங்களோட வீட்டுக்கு வர விலங்கையோ பறவையோ திறத்துறண்டா இது மூலமாக திறத்தலாம், பிரச்சனை இல்லை.
அடிக்கலாம். ஆ ஓகே. இப்போ இந்த பயன்பாட்டுக்காக தானே இதை வாங்கிட்டு போவாங்க.
ஓ, நார்மலாக வந்து கன் வந்து நார்மலாக வாங்குறது வந்து இப்போ அவங்களோட தோட்டமோ நார்மலாக விவசாயம், அடுத்த வீட்டில் வந்து குரங்கு தொல்லை, இப்போ எந்த தொல்லைகள் இருக்கிறார்கள் வாங்கிட்டு போவாங்க. ஸோ அதை கொண்டு போய் அவங்க நார்மலாக இப்போ இது நாங்கள் கொடுக்கக்குள்ளே வந்து சொல்லி கொடுக்குறது வந்து இதால் எந்த விதமான உயிராபத்தும் ஏற்படக்கூடாது.
கண்டிப்பாக.
சரியா?
ஆ
இது வந்து உங்களோட தோட்டமோ ஏதோ ஒரு உங்களோட விவசாய காணிக்குள்ளே வார பறவையோ மிருகத்தை துரத்துவதற்கு பயன்படுத்தலாமே ஒழிய இதால் உயிராபத்து ஏற்படக்கூடாது.
ஏற்படுத்தக்கூடாது.
ஸோ அந்த லைசன்ஸில் வந்து நீங்கள் என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்
லைசன்ஸ் நாங்கள் சொல்லியிருக்கோம் அதில். இப்போ நார்மலாக லைசன்ஸ் ஹோல்டர் மட்டும்தான் வந்து அந்த கன்னை ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா அவர் வீட்டில் இருந்து தோட்டத்துக்கு கொண்டு போகிறதோ வயலுக்கு கொண்டு போகிறதா இருந்தாலும் உரியவர் கொண்டு போகணும், வேற ஒரு ஆள் கொண்டு போக முடியாது.
புரியும் அந்த லைசன்ஸ் வச்சிருக்கோம். ஓகே, அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னோட நேமில் வந்து நான் ரெஜிஸ்டர் பண்ணால் நான் மட்டும் தான் அதை வச்சிருக்கலாம், இன்னொருத்தர் கொடுக்கல,
நீங்கள் மட்டும்தான் நீங்கள் வச்சிருக்கலாம், இன்னொருத்தருக்கு நீங்கள் கொடுக்க முடியாது. சரியாக சொல்ல போனால் சுடுவதற்கும் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
ஏன்னா உங்களோட லைசன்ஸ் வந்து உங்களோட கையில் தான் இருக்கு. உங்களோட பேரில் இருக்கிற கன் வந்து வேறு யாருக்கும் கொடுக்க முடியாது.
சரி, இப்போ திடீரென்று வந்து ஒரு ஆள் வாங்குறாருண்டா அப்போ அவர் வந்து என்ன சுடுவார் வந்து இப்போ அவ்வளோ சொல்லி ட்ரைனிங்.
ஓ இல்லை, அவருக்கு நாங்கள் இடத்துல கொடுப்போம். நார்மலாக வந்து பேசிக் ட்ரைனிங் ஒன்று கொடுப்போம், ஷூட் பண்ணுற எப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு அதை காட்டலாம் எப்படி நடக்கும்னு சொல்லி. இப்போ நார்மலாக இப்போ எல்லாருமே தெரிஞ்சுட்டு வரல தானே, ஒவ்வொரு ஆட்கள் புதுசு புதுசாக வருவாங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு இந்த பேசிக்கான ட்ரைனிங்கை நாங்கள் கொடுப்போம். நார்மலாக ஒரு மிருகமோ பறவையோ உங்களை இதை நாசப்படுத்தினா அதை எப்படி திறத்துதுன்னு சொல்லி அதை நாங்கள் கொடுப்போம் பேசிக் ட்ரைனிங்.
இல்லை, உண்மையிலே வந்து என்னென்னு சொல்லி சொன்னா, நான் சொன்னேன், நான் அந்த வரைக்குள்ள அந்த விளையாட்டுக்கு ஜிடிஏ கேமில் பார்த்துருக்கேன் இப்படி இந்த துப்பாக்கி கடை எல்லாம் இருக்கிற மாதிரி வந்து வெளிநாடுகளில்.
<laughs> ஓகே. ம் ம்
ஸோ அங்கே வந்து அந்த ரியல் கன் எல்லாம் வச்சு விற்கக்கூடிய மக்கள்
ஓ, வெளிநாடுகளில் வந்து ரியல் கன்னுக்கு வந்து அங்கே பெர்மிஷன் இருக்குது. இப்போ நம்ம நாட்டில் ரியல் கன் கொடுக்கறதுக்கு பெர்மிஷன் இல்லை. சரி, ரியல் கன் வந்து ஒன்று அரசாங்கத்தால் மட்டுமே அனுமதி வழங்கி அது கொடுக்கப்படும். இப்போ நாங்கள் இது கொடுக்குறது வந்து ஏர் ரைஃபிள், அடுத்து வந்து ஜெல் பிளாஸ்டர். இப்போ ஜெல் பிளாஸ்டர்ன்ற வந்து சின்ன பிள்ளைகள் யூஸ் பண்ணுறது.
சின்ன பிள்ளைகள் தெரியும் தெரியும் தெரியும்.
சரியா? நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்ல போகும் கேம் சென்டர்ஸ் வெளியே இருக்குது.
கேம் சென்டர்லாம் வச்சிருக்கோம்.
ஸோ இங்கே வந்து சின்னாக்களுக்கும் ஃபயர் பண்ணலாம்.
ஓகே,
சின்னாக்கள் வந்தாங்கன்னா ஜெல் பிளாஸ்டர் கன்ஸ் இருக்குது எங்கள்கிட்ட, இந்த இடையில இருக்கிற கன்ஸ் இருக்குது. ஸோ அதில் அவங்க சின்னாக்களும் அவங்க ஃபயர் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ மேக்ஸிமம் அதாவது என்னென்ன ப்ரைஸுக்குரிய கான்ஸ் எல்லாம் வந்து உங்ககிட்ட இருக்கு?
நார்மலாக எங்கள்கிட்ட 49,000த்துல இருந்து 1,75,000 வரைக்கும் கன் இருக்குது நார்மலாக. அதை விட கூடிய அமௌண்ட்லேயும் கன்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் அதை இங்கே கொண்டு வரலன்னு அது பெரிய ஒரு அமௌண்ட்.
ஆ,
அப்போ இங்கே இருக்க மக்களை பற்றியும் யோசிக்க தானே வேணும்.
யோசிக்கணும்.
இப்போ நாங்கள் 5 லட்சம் 6 லட்சத்துக்கு கண்ணை கொண்டு வந்தோம்டா, அவங்கள அதை வாங்கணுமே.
வாங்க.
ஸோ அதனால ஒரு லிமிட்டட் இதில் நாங்கள் கொண்டு வந்துருக்கிறோம். ஸோ இன்கேஸ் அவங்களுக்கு வேறு ஏதாவது பிராண்ட்ஸ் தேவைப்படும்னா நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
ஓகே, அப்போ என்னென்ன ப்ரைஸ்ல இருக்கிற கன் எவ்வளோ எவ்வளோ மீட்டர்ஸ் தூரம் வந்து?
நார்மலாக 49,000க்கு இருக்க கன் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 40 காட்டின கன் வந்து பிளாக் கலர் கன். இப்போ இது வந்து நார்மலாக 50 மீட்டர், அதாவது 50 மீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு இலக்கை தாக்கும். சரியா? அதுக்கு அடுத்தது 55,000 ரூபாய்க்கு இருக்கிறது ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இருக்கிற இலக்கை தாக்கும். நார்மலாக தூரம் கூட கூட தான் அதில் பெறுமதி கூடும்.
பருமதி கூடி கொண்டு வர அதான் கேட்கறேன்.
ப்ரைஸ் வந்து நார்மலாக அதை தூரத்தை வச்சு தான் வந்து அந்த ப்ரைஸ்கள் கூடுறது.
ஓகே,
இப்போ இங்கேருந்து வேண்டி போகிற கன்ஸ் ஏதாச்சும் ரிப்பேரிங் அப்படின்னு சொன்னா
ரிப்பேர் நாங்களே செய்வோம். ஏன்னா 1 இயர் வாரண்டி இருக்குது. ஒரு வருஷத்துக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம். அதுக்கு பிறகும் ஏதாவது ரிப்பேர் இருந்தால் அவங்க இங்கே கொண்டு வந்தாங்கன்னா நாங்கள் ஒரு பேமெண்ட்டோட செய்து கொடுப்போம்.
செஞ்சு
சரி,
எல்லா ப்ரைஸ் கண்ணுக்குமே 1 இயர் வாரண்டி தான்.
1 year warranty.
இப்போ அதில் அந்த புல்லட் எல்லாம் வாங்குறேன்னு சொல்லி சொன்னா
ஓ, பெலட்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ அதுக்கு சொல்கிறது நார்மலான வேர்ட் வந்து பெலட்ஸ் சொல்கிறது. ஏன்னா புல்லட்னு சொல்கிறது இல்லை, ஏன்னா புல்லட் வந்து ஒரிஜினல் கன்னுக்கு வாருது.
புல்லட் இல்லை. ஓகே,
இதான் அந்த 2 சைஸ் பெலட் இருக்குது. இந்த சைஸ் ஒரு பெலட் இருக்குது.
அதுக்கு சொல்கிறது வந்து 22 பேலட்ன்றது, இது சொல்கிறது 177 பேலட்டுன்னு சின்ன பேலட் இது.
ஆனால் நார்மலாக வெயிட்டாக தான் இருக்கு. நான் நட்டுற அளவுக்கு அந்த ஒரு வெயிட் ஒன்று இருக்கு.
Wait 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 yes.
இது வந்து இப்போ என்ன மெட்டீரியல்? இது வந்துட்டு ஈயம் தானே?
இது வந்து ஈயம்.
ரைட், ஓகே. ஈயத்தால் தான் தயாரிக்கப்பட்டிருக்கு.
சரி, இது வந்து என்ன அளவில் கொடுப்பீங்க நீங்கள் வந்து?
இது வந்து நாங்கள் டின்ல தான் கொடுக்குறது. இப்போ இது வந்து நாங்கள் லூஸாக வச்சிருக்கோம் வந்து இங்கே ஷூட் பண்ண கொடுக்குறதுக்கு.
ஆ டின்.
மேலுக்கு இருக்கு இந்த இருக்கு. ஓ, ஃபர்ஸ்ட் டின் இருக்குது. அதில் 250 பீஸ் இருக்கும் ஒரு டின்ல.
அது எவ்வளோ ஒரு பீஸ்?
அது வந்து இப்போ பெரிய பேலட் இருக்கிற கண்ணா 4800, சின்ன பேலட் டின் வந்து 3000 ரூபா.
சரி, இப்போ ஒரு ஆள் வந்து இப்போ இந்த கன் வாங்கணும்னு சொல்லி சொன்னால் என்னென்ன அனுமதி எடுக்கணுமோ அது வந்து?
ஓ ஓ நார்மலாக வந்து கன் ஒன்று வாங்குறதா இருந்தால் 18 வயசுக்கு மேலே இருக்கணும். இது முதலாவது கண்டிஷன். சரியா? ரெண்டாவது கண்டிஷன் வந்து அவர் நேஷனல் ஐடென்டி கார்டுக்கு வந்து இந்த பேசிக் கன் அவர் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஆ,
இந்த 49,000க்கு இருக்க 56,000 கன் வந்து அவர் நேஷனல் ஐடென்டி கார்டுக்கு அவர் அதை பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ஸோ அதை விட வந்து தூரம் கூடிய கன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுவோம்டா இப்போ நார்மலாக இப்போ அவங்க டெவலப்புக்குள்ளே வந்து வர வர மிருகங்கள் வருது, அதை துரத்தணும். இப்போ தூரம் கூடின கன்ஸ் வேணுமெண்டா நார்மலாக வந்து எங்களுக்கு தேவைப்படும் வந்து அவர் இப்போ தோட்டமோ வயலோ எங்கேயாவது அவர் விவசாயம் செய்கிற இடத்துல டாக்குமெண்ட் அதில் ஒரு காப்பி ஒன்று தேவை எங்களுக்கு.
ம்
ஏன்னா அதை உறுதிப்படுத்தி தான் நாங்கள் அந்த கன்னை அவருக்கு கொடுப்போம்.
ஓகே. அதாவது அந்த ப்ரைஸ்க்குரிய கன்ஸ் எல்லாம் வந்துட்டு அவங்க தோட்டம் செய்கிறவங்களா இருந்தால் மட்டும்தான் கொடுப்பீங்க?
எஸ். இப்போ நார்மலாக வீட்டு பாவனை ஒன்றுக்கு இப்போ லாங் ரேஞ்ச் ஒன்று கொடுக்கல, ஏன்னா அவசியம் இல்லை, என்ன டேமேஜ் வந்து.
கொடுக்கல.
அப்போ நார்மலாக பேசிக் கன்ஸ் தான் நார்மலாக வீட்டு பாவனையை கொடுக்கலாம்.
ஓகே. அப்போ அதை வச்சுட்டு தான் அனுமதி லெட்டரும் கொடுப்பீங்க இல்லையா?
ஓ, ஏன்னா நாங்கள் லைசன் உடனே இஷ்யூ பண்ணுவோம். இப்போ லைசனுக்குன்னு சொல்லி அடிஷனலாக பேமெண்ட் ஒன்றும் இல்லை, கண்ட பேமெண்ட்ஸோடையே எல்லாம் உள்ளடங்குது. இப்போ கன் ஒன்று வாங்கக்குள்ள நாங்கள் லைசன் அவருக்கு உடனே கொடுத்துருவோம். ஒரு கன் வாங்கக்குள்ள அடிஷனலாக அவர் வாங்க வேண்டியது வந்து பெலட்டின் வாங்கணும். சரியா? அடுத்தது இன்னொன்று, இப்போ அந்த கன்னை வந்து கையில் கொண்டு போக முடியாது. இப்போ ரோட்டாலேயோ பைக்லேயோ நீங்கள் வந்து இப்போ இந்த படங்களில் கொண்டு போகிற மாதிரி கொண்டு போக முடியாது. அதை வந்து ஒரு கவரில் போட்டு தான் கொண்டு போகணும். சரியா?
அப்படி இருக்கு. ஓகே,
ஓ, அப்போ அந்த கேசிங் ஒன்றும் வாங்கணும். இப்போ நார்மலாக அந்த மூன்று பொருளும் சேர்த்து வாங்கினா தான் அந்த கன்னை யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம். நார்மலாக அப்படி கொண்டு போயில.
இல்லை இல்லை, நார்மலாக கன்னை கொண்டு போயிட அது சட்டவிரோதம்.
சப்போஸ் வந்து பைக்ல ஒருத்தங்க வந்துட்டு அப்படி சும்மா கெத்து காட்டுறது தெரிஞ்ச கெத்து காட்டுறதுக்கு கொண்டு போய்
இல்லை, அப்படின்னா வந்து காவல்துறை அதில் வேலையை செய்யும்.
சரி, அது அப்படி இருந்தா நீங்க அதை பொறுப்பேற்றுக் கொள்ள முடியாது.
சரி
என்ன சொன்னா முன்னாடியே சொல்றேன்.
இல்லை இல்லை, ஏன்னா நாங்கள் அதை சொல்லி தான் கொடுக்குறோம். இப்படி இப்படி கொண்டு போகக்கூடாது, இப்படி இப்படி தான் கொண்டு போகணும் சொல்லி தான் கொடுக்குறோம். அதையும் தாண்டி அவங்க வந்து ஒரு சட்டவிரோதமான செயலில் ஈடுபடுவார்களா இருந்தால் அது சட்டம் தண்டிக்கும்.
சட்டம்
சரி, இப்போ இவ்வளோ காலம் நீங்கள் இந்த கடை ஓப்பன் பண்ணி இது வரைக்கும் எத்தனை கன் விற்றுருக்கீங்க?
இது திறந்து இப்போ ஒரு 3 மாதம், இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50-55 கன்ஸ் போயிருக்கு.
3 மாசத்துக்குள்ளேயே.
ஓ ம்
அவ்வளோ கன் வாங்கிட்டாங்க.
ஓ, சொன்னா உண்மையில நிறைய பேர் வெயிட் பண்ணி கொண்டு தான் இருந்தாங்க. இந்த பக்கம் தோட்ட பக்கம் எல்லாம் சரியான
ஓ என்னென்னா வந்து இது டவுனில் இருக்கிற ஆட்களுக்கு உண்மையிலேயே சொல்ல போனால் வந்து நகரப்புற மக்களுக்கு இந்த தேவை குறைவு.
இல்லைங்க சார்.
ஆமாம்.
இப்போ இதில் தேவை வந்து நகரப்புற மக்களுக்கு எப்படி தேவை வருமானா அந்த குரங்கு பிரச்சனையால தான் வரப்போகுது வாரண்டா. அது தவிர வேறு பிரச்சனை வர சான்ஸ் இல்லை. ஸோ இதையும் தாண்டி அங்கால உதாரணத்துக்கு எடுப்போம்னா இப்போ மகோயா, செங்கலடி, அங்கால வந்தாறுமுலை, வாகனேரி, வாகரை, இப்போ இந்த விவசாயம் கூடுதலாக செய்கிற இடங்கள்ல தான் இந்த பிரச்சனைகள் இருக்குது. இப்போ அவங்களுக்கு கூடுதலாக குரங்கு பிரச்சனை இருக்குது, யானை பிரச்சனை இருக்குது, மற்ற மற்ற மிருகங்கள், பறவைகள், இதால் பிரச்சனை இருக்குது. ஸோ அவங்களுக்கு தான் அது தேவைப்படுது. இப்போ அவங்களோட பயிற்சியை காப்பாற்றி கொள்றதுக்கு.
இப்போ அடிச்சது வந்து இப்போ உயிர் ஆபத்துல ஒன்றும் வராதானே இப்போ?
இல்லை, உயிராபத்து வராது. இப்போ நார்மலாக வந்து இப்போ நீங்கள் அது உங்களோட வலை ஒன்றுக்குள்ளே வந்து இப்போ சும்மா ஏதாவது ஒரு மிருகமோ பறவை ஒன்று வந்தால் நீங்கள் சுட்டிங்கன்னா வந்து அது போயிடும். இப்போ அது சத்தம் ஒன்று இருக்குது தானே, இப்போ சத்தத்தை வேணால் உங்களுக்கு காட்டலாம் உங்களுக்கு. இந்த சத்தத்துக்கு
ஓ கிணிர்ன்றது.
வா, காரு.
சரி. இப்போ இந்த சத்தத்துக்கு நார்மலாக இருக்கிற மிருகமோ பறவையோ வந்து உடனடியாக போயிடும்.
இப்போ இந்த லோடிங் அதை எப்படி ஏர் ஃபில் அப் பண்றது? சார்ஜ் இருக்குமா இல்ல?
ஓ, இதில் வந்து எப்படி என்ன இல்லை, இதில் வந்து உள்ளுக்க ஸ்ப்ரிங் இருக்குது.
ஆஹா,
இதால் நீங்கள் லோட் பண்ணக்குள்ள உள்ளுக்கு அந்த ஸ்ப்ரிங் தான் லோட் ஆகும்.
ஓகே.
இப்போ அந்த யாரோட சேர்ந்து அது இருக்குது.
ஓகே ஓகே, ஸ்ப்ரிங் லோடா
அப்போ அதோட இப்போ திரும்ப இது பண்ணால் இப்போ லோட், இப்போ புல்லட் போடல, புல்லட் பெலட்ஸ் போட்டால் முன்னுக்கு போகும்.
காடு
சவுண்ட் ஓடிடும்.
ஸோ இப்போ இந்த சவுண்டுக்கே வந்து இப்போ மிருகங்களோ பறவைகளோ போயிடும்.
சரி, இந்த கண்ணும் கொடுக்குறது தானே இருக்கு
ஓ, இப்போ இந்த கன் வந்து நார்மலாக சொல்ல போனால் லாங் ரேஞ்ச் கன். இப்போ இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 350 மீட்டர் 400 மீட்டரில் இருக்கிற இலக்கை தாக்கக்கூடியது.
அடிக்கக்கூடிய
ஓ, இப்போ இந்த கன்ஸ் எடுக்கிறேன்னா வந்து அந்த இடத்துல டாக்குமெண்ட்ஸ் அதெல்லாம் எங்களுக்கு தேவை.
ஆஹா.
எனவே இந்த கன் இப்போ நார்மலாக யாரும் பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க.
இது இந்த சைலன்சர் போட்டு நம்ம இருக்கிறது முன்னுக்கு.
ஓ, இது வந்து ஜெல் பிளாஸ்டர், அது சின்னாக்கள் ஷூட் பண்ணுறது.
ஆ சரி. ஆ ஓகே ஓகே.
ஷூட் பண்ண வரவங்க தானே. இப்போ பெரிய ஆக்களுக்கு மட்டும் வச்சுனாங்க, அதுக்கப்புறம் சின்னாக்கள் வந்தாலும் சின்னாக்களுக்கும் கன்ஸ் ரெண்டு எடுத்து வச்சிருக்கோம் நாங்கள்.
சரி, அப்போ வந்து உண்மையிலே நல்லா ரன் ஆகி கொண்டு இருக்கு கடை இப்போ.
ஓ, நல்ல விஷயம்.
சரி, இப்போ உண்மையா இங்கே பக்கம் இருக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு ஐடியா வராது, இப்படி ஒரு கடை இருக்குன்றதே தெரியாது உண்மையிலே. வந்து இப்படி எல்லாம் ஓப்பன் பண்ணாங்க துப்பாக்கி கடைன்னு சொல்லி.
ஓ, கூடுதலாக தெரியாத ஆக்களுக்கு நார்மலாக அந்த இப்போ சோஷியல் மீடியாவில் போட்டு தான் ஆக்கள் வந்து கொண்டு இருக்காங்க.
இல்லை, எங்களுக்கே இது புதுசாக இருந்தது. ஏன்னா வீடியோவில் முதல் முதலாக இப்படி ஒரு கடை ஓப்பன் பண்ணேன்.
அது சரி,
ஏன்னா நிறைய இடங்கள்ல இல்லை, நான் பார்த்தது இல்லை.
ஓகே.
சொன்னது பெஸ்ட்டுக்கு விளையாட்டுக்குன்னு நான் நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் தெரியும் ரியல் துப்பாக்கி அப்படிங்கிறது. அண்ட் வந்து நீங்க இப்போ சொப்பை வைக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு வேற வேற ஊர்கள் எடுத்து மெயினா வச்சிருக்கலாம்.
ஆ,
பெட்டிக்குள்ளே வைக்கணுன்றது.
என்னடா வந்து பெட்டிக்குலோல வைக்கணும்னு இப்போ நான் உண்மையிலே இருக்கிறது இப்போ பெட்டிக்குலோல தான். அப்போ நார்மலாக இங்கே வந்து இந்த கூடுதலாக இந்த விவசாயியோட பிரச்சனைகள் பல பல பக்கங்களால் நாங்களும் கேள்விப்பட்டு தான் இருக்கிறோம். அப்போ கூடிய அளவு இப்போ இப்படியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று நீங்கள் இப்படி ஒரு கன் ஒன்று வாங்குறேன்னா நீங்கள் எப்படியும் கிட்டத்தட்ட குறைஞ்ச 150 கிலோமீட்டருக்கு அங்கால போனால் தான் வாங்கலாம்
ஆ சரி.
இல்லைங்க சார். அப்போ ஸோ அதை இங்கே கொண்டு வரணும்னு தான் இந்த நோக்கமாக இருந்தது. இப்போ அதான் இப்போ இங்கே திறந்திருக்கேன். அப்போ இங்கேருந்து குறைஞ்ச ஒரு 100-150 மீட்டர் தூரம், கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ள எங்கேயுமே இல்லை.
இல்லை இல்லை, நடக்கலாம் உண்மையிலே சூப்பர்.
அதுக்கு அங்கால தான் எடுக்கணும்னா எடுக்கணும்.
இப்படி ஒரு கடையை
கண்டிப்பா நார்மலா அந்த புல்லட் இந்த அதாவது என்ன பேர் சொல்லுவீங்க பேலன்ஸ் அது இல்லாம வந்துட்டு இந்த சவுண்டை வச்சுக்கொண்டே மிருகங்களை விரட்டலாம்.
பெலட்ஸ். ஓ, நார்மலாக இந்த சத்தத்துக்கே மிருகங்கள் பறவைகள் போயிடும்.
அவ்வளவு.
ஸோ நார்மலாக வந்து வாங்கலாம். இப்போ உங்களுக்கும் வந்து கண் தேவைன்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து வாங்கி கொள்ளலாம். முக்கியமாக வந்து இந்த விவசாயம் செய்கிறவங்க அண்ட் நிறைய பிரச்சனைகள் எதிர்கொண்டிருப்பீங்க நான் சொன்ன மாதிரி.
ம்
ஸோ இப்போ உண்மையே அதுக்கான ஒரு தீர்வு தான் நீங்கள் இந்த கடையை ஓப்பன் பண்ணது வந்து நீங்கள் வந்து பார்த்து அண்ணோட ஆலோசனைக்குள்ள வந்து நீங்கள் இந்த கண்களை வாங்கிட்டு போகலாம். ஸோ அவங்கள ஷூட் பண்ணி பார்ப்போம்.
நீங்கள் ஷூட் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
இது வந்துட்டு அந்த ஜெல் பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இங்கே பார்த்துருப்பீங்க, கொலம்போவில் போயிட்டு ஒரு ஷூட்டிங் இதுக்குள்ள வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த கன்ஸ் தான் அது வந்து அது இப்போ ரீசெண்டாக வந்து வைக்கப்பட்டதுன்னு சொன்னால் சில்ட்ரன்ஸும் வந்து இங்கே வந்து கேம் மாதிரி ஷூட் பண்ணி பார்க்கறதுக்காக வேண்டி யூஸ் பண்ணி கொள்கிறாங்க. அண்ட் அதோட சேர்த்து இது
அது வந்து இப்போ கவர் உண்டு. இப்போ நார்மலாக பெலட்டு எல்லாம் கொண்டு போகக்கூடிய கவர் உண்டு அது.
ஓகே
தென் அது வந்து மேலுக்கு இருக்கிறது வந்து ஹோல்ஸ்டர் வந்து இப்போ நார்மலாக கன் ஹோல்ஸ்டர் வந்து சும்மா வடிவுக்கு வச்சிருக்காரு.
வழிக்கு சோகம் இருக்கிறது என்ன இது
அங்கால வச்சிருக்கிறது நார்மலாக வந்து பெலட் ஹோல்ஸ்டர் தான்.
அப்போ இது வந்துட்டு செல் கெட்ட பொருள் தான் இருக்குது என்ன?
அங்கே கெட்ட போல் இருக்குது அங்கால. இல்லை அங்கால அங்கால அது கெட்ட போல்.
சாரி, எந்த இருக்குது? ஏ இதெல்லாம் செல் பண்ணுறது தானே இப்போ.
ஆமாம், அது வந்து நார்மலாக வந்து 3000 அது.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் இப்போ? எப்படி
ஆ
3000. அதுவும் அதுவும் லேசர்லாம் யூஸ் பண்ணுறது என்ன?
அது லேசர் எல்லாம் ஒர்க் பண்ணக்கூடியது. ஓ
அப்போ இதுக்கு நம்ம எது என்ன யூஸ் பண்ணுற கல்லோ இது?
இல்லை, அது கல் வச்சு யூஸ் பண்ணலாம் நீங்கள்.
ஓகே, லேசர்.
அது நைஃப் காவனம் பலியில ஷாப் கூட.
யா, ஸோ அதிகம் வந்துட்டு நேச்சுரல் பிளேஸை விரும்பி நிறைய பேர் போவீங்க தானே, அந்த இடங்களை யூஸ் பண்ண கேம்பிங் போகிறதுக்கு உரிய செட்டப்ஸ் அப்படியே வந்து இருக்குது.
எஸ் எஸ் செட்டப் அப்படியே இருக்கு.
அதோட சேர்த்து அந்த கேப் இதில் வந்து எல்லாமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணி கொள்ளலாம்.
அடுத்தது வந்து பிஸ்டல்
இந்த பார் ஸ்டீல் பார்.
ரியல் பிஸ்டல் அளவுக்கு எப்படி இருக்குது என்ன
நல்ல வெயிட் என்ன
வெயிட்டு வெயிட்டாக இருக்கும்.
இது நார்மல் அந்த இதுதானே?
ஓ நார்மல் இந்த போடுற பெலட் பிளாஸ்டிக் பெலட் இதை சொல்ல பிபி கன்னு சொல்லி சொல்றது.
ஆஹா,
இது வந்து நார்மலாக வந்து சேஃப்டி பார்னு சொல்லி சொல்றது.
பாரு
ஓகே. ஓ, நான் இது அந்த இதுன்னு சொல்லி என்ன சொல்கிறது,
இது பிரச்சனை இல்லை, வெள்ளம் திருடுறான்.
ம்
வெயிட்டா?
ஆமாடா,
ஓகே, நான் லேசர் லைட்ரு இதுன்னு தான் நான்
இதுக்காக நான்
இல்லை
நினச்சேன், இல்லைன்னு. ஓகே, இது நம்ம பெலிட்டோட வந்து ஃபிட் பண்ணிக்கலாம்ல. ஸோ இங்கே பெலிட்டோட இதில் இருக்குமென்னு சொன்னால், இதில் இப்போ பெலிட்டோட இருக்குமென்னு சொன்னால், இப்போ நான் திவாக்கு அடிக்க சொன்னால் அதை எடுத்துட்டு
அப்படி செஞ்சு உங்களுக்கு அடிச்சு
அடிச்சு வெயிட்டு வெயிட்டாக இருக்குது.
அது போட்டால் சரி மந்திர அடி
ஓகே,
உங்களுக்கு ஒரு சாதாரணமாக என்ன ப்ரைஸ்?
அது வந்து போதும்.
4000.
ம் அது இதில் கொடுங்க.
ஸோ இப்போ ஃபயர் பண்ணி பார்க்கலாம்.
யார் ஃபஸ்ட்டாக சொல்றீங்க?
இவர்கிட்ட கொடுங்க, இவர் தான் இதில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆள்.
என்ன
இந்த சத்தம் கேட்கல பயமா இருக்கு.
எனக்கு இல்லை
அடிக்குமா அப்படி வந்து?
இல்லை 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 அடிக்காது, இப்படி வச்சுக்கொள்ளுங்க சரியா?
ஓ, இங்க பாரமா இருக்கு.
இவிடத்தில் இவிடத்தில் பிடிங்க, இவிடத்தில் பிடிங்க. இப்போ இந்த க்ரீன் கலரால் இந்த ரெட் கலர் இருக்குதானே, தெரியுதா உங்களுக்கு? இந்த க்ரீன் இருக்குது தானே, இதுக்குள்ளால டார்கெட் பண்ணுங்க இந்த ரெட்டை சரியா? இந்த ரெட் அந்த இருக்குது டார்கெட் ஷீட் ஒன்று இருக்கு மேலுக்கு, அந்த ஷீட்டில் சென்டர் பாயிண்டில் ஒயிட்டாக தெரியுது ரவுண்ட், அதை டார்கெட் பண்ணுங்க.
ஓகே,
அடிங்க.
பாருங்க, இதில் அடிபட்டிருக்குன்னு.
எங்கே போயிட்டு மூவ் ஆகுது.
10லையா?
இப்படி வச்சு பார்த்துக்கோ, இப்படி.
10 என்ன?
இது அப்படி சரி அடிச்சிருக்கேன். சரியா புள்ளி
10 யா 10 கிட்ட வந்திருக்கு.
அப்படி
ரைட்,
அது எய்ம் பார்த்து இருக்கு. அந்த இதை வச்சு எய்ம்
எய்ம் அப்படி காட்டுது. ஓ ஓகே, வெயிட்டு பயங்கர வெயிட்டாக இருக்குது. இந்த ஆட்டம் ஆடு
வழியில் என்ன பாருங்க,
போயிட்டு வெயிட்டாக இருக்கு உண்மையில.
அதுக்கெல்லாம் தனி இது வேணும். அதுக்கெல்லாம் ட்ரைனிங் எடுக்கணும்.
அதுதான் சொன்னேன் உங்களை போல எக்ஸ்பென்ஸ்
என்ன ஆக்கணும்
வழியிலையா?
ஆட்கள் வேணும்னு சொல்லி சொல்றது.
வெளியே
உண்மையிலே
அது வழியில் அவுட் இல்லை.
ஒன்றுமே இல்லை, ஒன்றிலேயும் படம் இல்லைடா.
நடக்குதுடா. கை
புள்ளி கடிக்கும்
கை நடக்குது. ஸோ வெயிட்டும் கூட நார்மலாக பார்த்துட்டு வெயிட்டாக இருக்குது. அது ரியல் கண்டா அந்த அப்படி எப்படி ஃபுல் வெயிட்டாக இருக்குது. ஸோ அப்போ அந்த அப்ளிகேஷன் அந்த ஃபார்ம் எதுவும் இருக்குது அப்போ காட்டுவீங்களா?
எஸ், இதான் அது அப்ளிகேஷன் ஃபார்ம்.
ஓகே, ஸோ இது தான் ஃபில்லப்
இதில் நார்மலாக எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. சைன். இதில் வந்து எடுக்கிறவர ஃபிங்கர் பிரிண்ட் உட்பட இந்த டாக்குமெண்ட்ஸில் இருக்கும்.
ஃபிங்கர் பிரிண்ட் அண்ட் அவங்க சைன் சிக்னேச்சர் அவங்கள்ட்ட தான்.
சிக்னேச்சர், அவங்களோட சிக்னேச்சர், அவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் உட்பட இந்த டாக்குமெண்ட்ஸில் இருக்கும்.
இருக்கு. அப்படி எதுவும் பிரச்சனை என்ன?
அப்போ பிரச்சனைன்னா அப்போ அவங்க அதுக்குரிய பொறுப்பு அவங்க தான்.
யா
சரி, இப்போ இதை வச்சு கொண்டு ஒரு கேள்வி எனக்கு வந்து இப்போ சரி, நான் வந்து இப்போ எய்ம் பார்த்து அடிச்சிருந்தானே, இவர் எய்ம் பார்த்து அடிக்கல.
எஸ், எஸ், ஓ
அப்போ இப்படியான யாரு கண் கொடுக்கலாமா?
இல்லை, என்னென்னா வந்து இப்படிதான் எய்ம் பார்த்து அடிக்கிறன்றத குறுக்கி நீங்கள் அடிச்சிட்டீங்க, ஓகே. ஆனால் இப்போ இதில் வந்து விலங்குகளை திறத்துறண்டக்குள்ள வந்து சத்தத்துக்கும் விலங்குகள் போகும்.
போகுங்க
அதனால அடுத்த இப்போ கன் ஒன்று எடுத்தா வந்து அது கொஞ்ச நாள் அது பழையிடும். நீங்கள் ஃபயர் பண்ண ஃபயர் பண்ண அது பழையிடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக.
ஸோ
இப்போ 5 புல்லட் எடுப்பீங்க, திருப்பி 10 எடுப்பீங்க.
புல்லட் பண்ணி யூஸ் பேக்கெட் பண்ணி பண்ணி. ஸோ நார்மலாக இந்த சைடு, அதாவது கொழம்புல இது வரைக்கும் நிறைய கேமிங்கில் பார்த்து நீங்கள், ஸோ நம்ம சைடில் வந்துட்டு இதை ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த ஷாப்புக்கு வந்துட்டு இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
வாங்கிட்டு போகலாம். நீங்களும் அதை தாண்டி வந்து இங்கேயும் வந்து ஃபயர் பண்ணி பார்க்கலாமே.
ம்
ம்
ஸோ எல்லாத்துக்குமே இதை மாதிரி இருக்குது. சரி, இதில் டீட்டெயில் சொல்லணும்னா போய் சொல்லிவிடணும். கடை லொக்கேஷன் வந்து
ஓகே. கடை லொக்கேஷன் வந்து பர்டிகுலர் ட்ரிங்கோ ரோட்டில் ஹெச்என்பி பேங்க்குக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ஹெச்என்பி பேங்க்குக்கு ஆப்போசிட்ல இருக்குது ட்ரிகர் ஒன்ஸ்ன்னு சொல்லி. அதை விட டீட்டெயில்ஸ் வேண்டாம், பர்டிகுலர் பிசா ஹாட்டுக்கு பக்கத்தில் ஹெச்என்பி பேங்க், அதுக்கு முன்னுக்கு எங்களோட இது இருக்குது.
சரி, அந்த மேலே இருக்கிற கண் வந்து இது செஞ்சு வச்சிருக்கு.
இது வந்து கிஃப்ட் ஒன்று கிடைச்சது.
கிஃப்டில் கிடைச்சது.
இப்போ எவ்வளோ காலத்துக்கு முந்தி வந்து இப்போ உங்களுக்கு இந்த ஒரு ஆர்வம் வந்து நீங்கள்
அது ரொம்ப காலமாக இருக்குது. இப்போ இந்த டீட்டெயில்ஸையும் அதில் போடுங்க. அப்போ நம்மளை கண்டெக்ட் பண்ண வேண்டிய ஆட்கள் வந்து அதுக்கு கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி கொள்வாங்க.
ஓகே, ஸோ மறந்துடாமல் கண்டிப்பாக வந்து கண்டெக்ட் பண்ணி இதை வேண்டிக் கொள்ளலாம். அண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜஃப்னா பக்கம் கூட வந்து இந்த ஷாப் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை.
ஜஃப்னாவில் கூட வந்து இல்லை, ஆனால் மட்டக்களப்பில் வந்து இருக்குது. ஸோ பெரும்பாலும் வந்துட்டு விவசாயிகளுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான கன்ஸ்கள் வந்து இங்கே இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் வந்து வாங்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இது வரைக்கும் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இனிமேல் வந்து நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. அது நிறைய விவசாயிகளுக்கு வந்துட்டு பயனுள்ளதாக வந்து இருக்கும்.
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள்.